அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். الحمد لله الذي نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه. أما بعد. அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், இந்த துஆவை நாம் ஓதினால், இதை ஓதி நாம் எதை கேட்டாலும் அல்லாஹ் அதனை பூர்த்தி செய்து தருகின்றான். இந்த துஆவை யார் வளமையாக ஓதி வருகிறாரோ அவர் ஏழையாக இருந்தால் அல்லாஹ் அவரை செல்வ செழிப்போடு வாழ வைப்பான். கடனாளியாக இருந்தால் அவருடைய கடனை அல்லாஹ் நீக்குகின்றான். நினைத்த காரியங்களை எல்லாம் அல்லாஹ் பூர்த்தி செய்து தருகின்றான். அந்த அளவுக்கு சிறந்த அற்புதமான ஒரு துஆவை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக்கிடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கும் வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, இந்த துஆவை ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூறும் பொழுது, இதை ஓதி எதை கேட்டாலும் அல்லாஹ் அவருடைய அந்த கேட்டதை அல்லாஹ் கொடுக்கின்றான் என்று ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கூறிய மிகவும் அற்புதமான ஒரு துஆ. நாம் இதனை யக்கீனோடு இஹ்லாஸோடு ஒவ்வொரு நாளும் ஓதுவோம். இந்த துஆவை ஒவ்வொரு நாளும் ஓதி வருவதன் மூலமாக அல்லாஹ் நம்முடைய வாழ்க்கையில் பல மாற்றங்களை ஏற்படுத்துவான். கடனாளியின் கடன் அடையும். அதே போன்று ஏழையை அல்லாஹ் செல்வ செழிப்போடு வாழ வைப்பான். நினைத்த காரியங்களை எல்லாம் பூர்த்தி செய்து தரக்கூடிய மிகவும் அற்புதமான துஆ. என்ன துஆ என்றால், யா அவ்வலல் அவ்வலீன், யா ஆஹிரல் ஆஹிரீன், யா தல் குவத்தில் மதீன், யா ராஹிமல் மசாகீன், யா அர்ஹமர் ராஹிமீன், யா அவ்வலல் அவ்வலீன், யா ஆஹிரல் ஆஹிரீன், யா தல் குவத்தில் மதீன், யா ராஹிமல் மசாகீன், யா அர்ஹமர் ராஹிமீன். இந்த துஆவை ஒவ்வொரு நாளும் ஓதுவோம். இதை ஓதி நாம் எதை கேட்டாலும் அல்லாஹ் பூர்த்தி செய்து தருவான். அந்த அளவுக்கு சிறந்த அற்புதமான ஒரு துஆவாக இந்த துஆ இருந்து கொண்டிருக்கின்றது. இதனை ஓதி நாம் அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம்.